ஆனாலும் எனக்கு ஒரு சந்தேகம். ஏன்னா
இடுகாட்டுக்கு சென்று தாய் தேர சடலத்தை எரித்து சாம்பலாக ஆஸ்தி கொண்டு வந்திருக்கிறேன்.
ஓஹோ அஸ்தியை கொண்டு வந்திருக்கிறாயா நீ?
அதனாலே
என் தாய் தந்தையுடைய அஸ்தியை நீ கொண்டு வந்திருக்கிறாய்.
நாதா, இப்படிப்பட்ட ஆஸ்தியாகப்பட்டவர் மகன்தான் சென்று கரைக்க வேண்டும்.
ஓஹோ.
ஏனென்றால் முன்னோர் செய்த பாவமோ பின்னோர் செய்த பாவமோ தவறு நடந்து விட்டது.
ஓ சரி.
அந்த தவறை உணர்ந்து இந்த ஆஸ்தி கொண்டு சென்று தாங்கள் கரைத்து விட்டால் எந்த ஒரு கோபமா இருந்தாலும் அப்பாவுக்கு அம்மாவுக்கு கோபம் நீங்கி போயிடும்.
ஓஹோ.
சாபம் சொல்லக்கூடிய அந்த சாபமாகப்பட்டது உங்களுக்கு பழிக்காமல் போகும் சாமி.
ஏய், ஆயிரம் அடுக்கான அடுக்கடுக்கான வார்த்தை என்னிடத்தில் எடுத்து சொன்னாலும் சரி, என்னுடைய மனமானது இனிமேல் வரைக்கும் மாறவே மாறாது. அவர்கள் தாய் தந்தை எனக்கு இல்லை, நான் அவருக்கு மகனும் இல்லை. அதனாலே ஏவகாரியத்தை நீதான் செஞ்ச, இதையும் நீயே செஞ்சுக்கிட்டே
சொன்னால் கேளுங்கள் சாமி.
முடியாது.
ஆஸ்திக்கு சென்று இதை கரை ஆத்தங்கரைக்கு சென்று ஆஸ்தி கரைத்து விட்டு இதோ தாத்திந்தாகப்பட்டவர் தாயாராகப்பட்டவர் சாபத்தை கொடுத்தார் அல்லவா?
ம் சரி.
அந்த சாபமாகப்பட்டது இன்றோடு படிக்கக்கூடாது.
ஆ ஓ.
அந்த சாபம் பழிக்க என்றால் சிவனுக்கு ஒரு சீக்கிரமாக சென்று தவத்திற்கு சென்று அந்த சிவனாகப்பட்டவர் வரத்தை கொடுத்தால் நிச்சயமாக உயிர் போகாது சாமி.
ஆ ஆ ஆ மனைவி என்பவள் மந்திரிக்கு சமானம். என்னதான் நான் சொன்னாலும் சாமி, நீங்கள் செய்த தவறாக இருந்தாலும் அந்த தவறை திருப்பது திருத்துவதற்கு இதோ என்னிடத்தில் ஒரு வழி இருக்கிறது.
ஆமா,
இதோ தாய் தந்தையுடைய இந்த அஸ்தியை கொண்டு போய் கரைச்சிட்டு இந்த நம்முடைய குலதெய்வமாக விளங்கக்கூடிய சிவபெருமான் அப்படியாப்பட்ட சிவனிடத்திலே சென்று இதோ நீங்கள் வரத்தை பெற்று வந்தால் சீக்கிரமாக உங்கள் உயிரானது போகாது.
ஆமாங்க நாதா, வாழையடி வாழையாக தங்கள் வம்சம் வளர வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு முன்னாடி தந்தையார் தாயார் மடிந்து விட்டார்.
சரி.
தங்களுக்கு பிறகு என் வயிற்றிலே ஒரு கருவானது உருவாக வேண்டும்.
ஆஹா.
அதன் காரணமாக உருவாகி நிச்சயமாக வாழையடி வாழையாக வம்சமாகவே உங்கள் பேரை சொல்லிக்கொண்டே வர வேண்டும்.
ஆ அப்படியா?
அதற்காகத்தான் இப்படிப்பட்ட ஏற்பாடு செய்கிறோம்.
ஆ சரி.
சீக்கிரமாக சென்று கரைத்து விட்டு சிவனுக்கு ஒரு
ஆ ஆகட்டும்.
ஓடி வா இங்கே. போனால் போகிறதற்காக தாய் தந்தையுடைய அஸ்தியை என் மனைவியாக சொன்னான்னு சொல்லி இதோ கரைத்து விட்டோம் கங்கையிலே.
ஆ ஆ ஆ
ஆனால் இப்பொழுது கைலங்கிரி தேடி அந்த சிவபெருமானை நோக்கி சாகாத வரம், எப்படி வேகாத உடல், நித்துவ தத்துவ வரத்தை அழியாத பொன்னும் பொருளையும் நான் வாங்க வேண்டும்.
ஆ சரி, ஆ சாகாத வரம், ஆ ஆ ஆ சரி.
ஏன்னா என்னுடைய தாயார் கொடுத்த சாபமானது பழிக்க கூடாதல்லவா?
ஆ இங்க பின்ன பெத்த தாய் தகப்பனே கொண்டுட்டீங்களே, நியாயமா?
அதனாலே தாயாவது பேயாவது நாயாவது போடா பைத்தியக்காரா, நான் வாழ்வதற்காக உன்னையும் கொள்வேன்.
ஆ யாரு? ஆ
உம் புரிகிறதா?
முன்னூறு நாள் சுமந்து மூச்சடைக்கு பெத்தெடுத்து மொத மொத முத்தமிட்டு மூச்சு காத்த பங்கு போட்டு மருளையும் தோளுலையும் நீ ஊரங்க யானை கட்டி காட்டுலையும் மேட்டுலையும் நெத்தி வேர்வை நித்தஞ்சொட்டி புத்தி புத்தி உன்னை வளர்த்தது யாரு? தாய்தான்னு சொல்லி தெரியணுமா? உன் அம்மாவோ கோடி சாமி அதுக்கு ஈடாகுமா? தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி மொத மொத முத்தமிட்டு மூச்சு காத்த பங்கு போட்டு மருளையும் தோளுலையும் நீ ஊரங்க யானை கட்டி காட்டுலையும் மேட்டுலையும் நெத்து வேர்வை நெத்தஞ்சொட்டி சுத்தி சுத்தி உன்னை வளர்த்தது யாரு? அவதான்னு சொல்லி தெரியணுமா? உன் அம்மாவோ கோடி சாமி அதுக்கு ஈடாகுமா?
மாத்தம் அங்கேயும் மாத்தம் இங்கேயும்
களை வெட்ட நெல்லறுக்க கால் கடுக்க அவனப்பா உனக்கு நெல்லு சோறு பொங்கி தந்து நீச தண்ணி அவ கூடிப்பா. மாத்தி கட்ட இல்லாம விதியேன்னு அவ இருந்த உனக்கு செப்பு கட்டி வச்சிருந்து புது துணி வாங்கி தருவா. என்ன தேய்ச்சி உனக்கு தலைவலினா கண்ணீரை அவ வடிச்சா. ஊருப்பட்ட சாமி கும்பிட்டு திருநீரை அவ முடிப்பா. என்ன தேய்ச்சி தலை சீவி பள்ளிக்கு அனுப்பி வைப்பா. சாயங்காலம் வீடு வந்தா வாரி கட்டி அணைப்பா. உத்தமனை நீ படிக்க அவ ஓடாணி தேஞ்சையம்மாவும் ஒத்த கல்லு மூக்குத்தியத்தான் அடகு வச்சையம்மா. வட்டிக்கடன் வாங்கியிருந்தா அடைச்சி தீருமம்மா, நீ செத்த கடை உனக்குத்தான் எப்படி தீருமம்மா? பாசத்தை பட்டியல் போடணுமா?
இந்த ஆகாசம் பத்தாது சத்தியமா சத்தியமா. முன்னூறு நாள் சுமந்து மூச்சடைக்கு பெத்தெடுத்து மொத மொத முத்தமிட்டு மூச்சு காத்த வாங்கி போட் மாறுலையும் தோளுலையும் நீ உறங்க யானை கட்டி காட்டுலையும் மேட்டுலையும் நெத்தி வேர்வை நித்தஞ்சொட்டி புத்தி புத்தி உன்னை வளர்த்தது யாரு? தாய்தான்னு சொல்லி தெரியணுமா? உன் அம்மாவோ கோடி சாமி அதுக்கு இடாகுமா? பெத்த அம்மாவையே கொண்டு போய்
அருமையான பாடல், அற்புதமான வரிகள், கேட்க கேட்க இன்பமாயிருக்கிறது.
ஆ
அதனாலே உனக்கு பரிசு தருகிறேன்.
ஆளப்பாரு மோவரப்பாரு.
ஏய், தாயாவது தந்தையாவது யாராக இருந்தாலும் சரி, ஏன் பெற்றெடுக்க மகனாக இருந்தாலும் சரி, அவனையும் கொல்லுவேன் கொல்லுவேன்.
ஓய் ஆ ஆ கொண்டு போடுவீங்களா?
ஆமாடா.
சரி போங்க.
அதனாலே சிவனை பாரி தவத்திற்கு போகும் பொழுது என் மனைவியாக அழைத்து அவரிடத்தில் வாய் வார்த்தை கூற வேண்டும்.
ஆ ஆ சரி சரி, கூப்பிடு கூப்பிடுங்க.
போகலாம். தேவி, நீ சொன்னதை போல இதோ தாய் தந்தையுடைய அஸ்தியை போனால் போகட்டும் என்று கங்கையிலே கரைத்து விட்டேன்.
சாமி. ஆ ஆ ஆ சரி.
இதோ சிவபெருமானை நோக்கி, நம் குலதெய்வமாகிய சிவபெருமானை நோக்கி நான் சாகாத வரம் வாங்குவதற்காக போகிறேன்.
ஆ
உன்னிடத்தில் விடைபெற்று போகலாம் என்று வந்தேன்.
நாதா, கொடுமுடி கைலங்கிரி கூடுதுறை என்று சொல்லக்கூடிய அந்த கங்கை இடத்திலே சென்று ஆஸ்தியை கரைச்சிட்டீங்க.
ம் ம் ஆ ஆ ஆ ஆமா.
இருந்தாலும் என் மனதுக்குள் இருந்த பெரிய பாரம் இன்றோடு இறங்கிவிட்டது சாமி.
ஆ ஆ அப்படியா?
இருந்தாலும் அந்த கொடுமுடி கைகளை சென்று சரியாக மூணு மாதம் ஆகிறது.
ஆ ஆ
இந்த மூணு மாத காலமா இவளால என்னங்க பண்ணீங்க?
ஆமாம். ஆ இதோ போகும் வருவதற்கும் இவ்வளவு காலதாமமாகிவிட்டது.
ஆ சரி. ஆ ஆ சரி.
இருந்தாலும் இந்த மூன்று மாத காலத்திலே எந்த ஒரு குறையில்லாமல் இருக்கிறாய் அல்லவா?
நாதா, எந்த ஒரு குறையும் கிடையாது.
ம் ஆ ஆ ஆ எப்படி ஒரு பொருள் அறிந்தால் இன்னொரு பொருள் உருவாகுமா?
ஏனென்றால் ஒரு பொருள் அழிந்தால் ஒரு பொருள் உற்பத்தி ஆகும்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, ஒரு ஆமாம் ஆமாம்.
ஒன்றுமே புரியவில்லையே, ஒன்றுமே புரியவில்லையே.
ஒன்றும் புரியலீங்களா சாமி?
ஆ ஆ ஆ ஓ, நான் தந்தையாக போகிறேன்.
இன்னும் ஏழு மாதம் கழித்து நிச்சயமாக நீங்க தந்தையாக போகிறீங்க.
சந்தோஷம் சந்தோஷம். ஆஹா, என்ன ஒரு ஆச்சரியம்.
உங்கள் தாய் தந்தை எப்பொழுது மடிந்தாரே அன்றைய தினமே என் கருவாகப்பட்டது உருவாகிவிட்டது சாமி.
ஆ நீ ஆளு பிட்டு தள்ளி போகடா.
ஏண்டா எனக்கு ஏழரை கூட்டுற நீ
இல்லைங்க
ஏன் பொண்டாட்டி மாசமா இருக்கிறதுக்கு இவன் அவன் அழுத்தமா சொல்லிட்டு போறான்.
ஏ சாமி, ஒரு நாலு மூன்றரை எத்தனை
நாலு மூன்று ஏழரைடா.
ஆரம்பிச்சிச்சு
இங்க எங்கடா ஆரம்பிக்குது?
ஆரம்பிச்சிச்சு.
அதனாலே தங்கள் தந்தையார் மாற்றம் அடைந்து விட்டாரே என்ற கவலையிட மறுகணமே என் வயிற்றில் கருவானது ஜரவித்தது என்பதற்காக என் மனசாகப்படுது.
ஓஹோ
ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க.
ஓ
ஒருவேளை உங்க தந்தையாரப்பட்டவர் என் வயிற்றுலான உருவாகிறா அப்படின்னு எனக்கு ரொம்ப சந்தோஷங்க.
அப்படி என்று மனக்கோட்டை கட்டாதே. என் தந்தையார் இல்லாத தாயாக இருந்தாலே என்ன, எனக்கு பிள்ளை பிறக்க போகிறார்.
ஆமா,
எனக்கு
ஒரு அஞ்சு ஒரு ரெண்டரை எத்தனை?
விடுறா, என் பொண்டாட்டி மாசமா இருக்கிற அவகிட்ட சந்தோஷமா பேசி.
கணக்கு கணக்கு பறிச்சிக்க நாளைக்கு, அதுக்கு தான் கேட்குறேன்.
அஞ்சு ரெண்டரை ஏழரை
அஞ்சு ஒரு ரெண்டரை ஆரம்பிச்சிச்சு.
இவன் வந்து எதுக்கு சேராம ஏழரை ஏழரைன்னு சொல்லிட்டு போறான் இவன்.
எங்க சுத்தி வந்தா அந்த ஏழரைக்கே வர்றாங்க.
அதானே.
அதனாலே இதோ சிவனுக்கு ஒரு தவத்திற்கு போவதாக இருந்தால் இத்தனை ஆண்டு காலமாக எங்கேயாவது வெளியூர் போயிட்டீங்கன்னா எனக்கு கவலை கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ சரி.
ஏன் தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ சரி.
கண்ணுக்கு கண்ணாக உங்க தந்தை உங்கள் தாய் என்னை பார்த்துக்கிட்டாங்க. அதனாலே இனிமேல் நான் அனாதையா இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ கிடையாது.
இந்த வீட்டுக்குள்ள அரண்மனைக்குள்ள யாருமே கிடையாது. எத்தனை பேர் இருந்தாலும் தாய் தந்தைக்கு ஈடு இணையாகாது.
ஆ ஈடு இணையாகுமா?
அதனால சீக்கிரமாக சென்று சிவனுக்கு ஒரு தவத்தை பெற்றுக்கொண்டு வரத்தை வாங்கிட்டு சீக்கிரம் வந்து சேருங்க சாமி.
ஆ ஆ ஆ கண்ணே, இதோ நான் வரத்திற்கு வாங்க வரம் வாங்க போகிறேன்.
ஆ ம் சரி.
சிவனை கோரி எந்த ஒரு குறையும் இல்லாதபடிக்கு நீயும் நம்முடைய பிள்ளையும் என்று சௌக்கியமாக இருக்க வேண்டும்.
ஆ ஆ சரி. ஆ
எந்த ஒரு குறை இருந்தாலும் என் மந்திரியாகப்பட்டிருக்கிற அவனிடத்தில் ஆ
ஆ சரிங்க.
ஆ
இருக்கிறான்ல,
ஆறே முக்கால் அரையும் காலம் எத்தனை?
அது ஏழரை தான்டா.
ஆ பிடிச்சிக்கிச்சு. ஆ
அண்ணா,
ஆறே முக்காலும் அரையும் காலும்.
அரை முக்கால் அரையுங்கால்.
மூணு மாசம் கர்ப்பமா இருக்கிறேன்.
ஆ
எப்ப பார்த்தாலும் ஏழரை ஏழரை போட்டேன் எப்படின்னா?
அவர் வாயில் தானே வருது அது.
நீ தானே சொல்ற.
அப்படியா?
நான் கணக்கு கேட்குறேன்.
போடா அந்த பக்கம். கோ மகாராணி அழைத்து சென்று எந்த ஒரு குறைபாடு இல்லாமல் பல பத்திரமாக பார்த்திருங்கள்.
சரிங்க. ஆ சரி, போய் வாருங்கள், சந்தோஷமாக போய் வாருங்கள்.
போய் வா, போய் வா. அந்த கைலாகிரியா தன்னை தேடி அவர் பழித்தோரார் பயணமானார். அவர் பயணமானார்.
இதமாக இப்பொழுது பேர் எங்கா? ஆ இன்னும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அருண் அசோக், ஏப்பா அருண் அசோக் அவர்கள் எனக்காக பத்து ரூபாய் நன்கொடை வழங்கியிருக்கிறார். அவர்களுக்கு நோய் நொடி இல்லாமல் ஆண்டவருடைய அருள் பெற்று நீண்ட ஆயுள் நிறைந்த செல்வம் கொடுத்து நீடூழி வாழ வேண்டும் என்று சொல்லி அந்த அம்மனை பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். அறிவியல் சபையவர்களே, இவ்விதமாக இந்த கதை இப்படி இருக்க பலீஸ்வரனானவன் சிவபெருமானை தேடி செல்ல கைலகிரி செல்ல அது வேளையில் கைலகிரி நாதனாகிய சிவபெருமான் சபை தருவார். மற்ற விஷயம் அவரால் அறிவீர்கள். ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, நமச்சிவாயா.
கைலாசநாத அந்த உத்தம கதிரான வென்றவனா நந்திசா சாமி வாழ்க வாழ்க. அந்த ஓரலைத்தில ஓங்கி நின்றவனா நந்தீஸ்வரா கைலாசநாத அந்த உத்தம கதிரான வென்றவனா அந்த காலம் உண்டோ நீலகண்டனோ. ஓம் நம
ஆமாடா.
கைலாசநாத அந்த திருப்புறத்தை தகனம் செய்தவனோ.
அந்த போ.
ஆணாகி பெண்ணாகி கத்தனாரி சடமாகி பாரா முடித்த பரமணம் ஜெகிட்டே. அந்த சிவனுமான அந்த சக்திமான அந்த காலம் உண்டோ நீலகண்டானோ. நந்திசா பயம் இல்லையா? ஒரு அழைக்கிற வாக்கி நின்றனா. ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா.
ஓ நமச்சிவாயா.